ஆரோக்கியத்திற்கான அடிப்படை அல்லது அளவுகோல் அப்படின்னு ஒன்று செட் பண்ணும்போது எப்படி செட் பண்ணுறாங்க அப்படின்னா, முதல்ல இந்த மூன்று விஷயத்தையாவது நீங்கள் முதல்ல செக் பண்ணிக்கோங்க. இது மூணும் சரியாக இருந்தால் ஓரளவாவது நீங்கள் ஆரோக்கியமாக தான் இருக்கீங்கன்னு அர்த்தம் அப்படின்னு ஒரு மூணு விஷயத்த நவீன அறிவியலும் முன்வைக்குது, ஆயுர்வேதமாக இருந்தாலும் சரி, யோகமாக இருந்தாலும் சரி, இவங்க எல்லோரும் சொல்லக்கூடிய அடிப்படையான ஆரோக்கியம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது என்னென்னா, ஒவ்வொரு நாளும் நீங்கள் இந்த மூன்று விஷயத்தையும் செக் பண்ணணும். அதில் முதல் விஷயம் தூக்கம். உங்களுடைய தூக்கம் சரியாக இருக்கிறதா இல்லையா, ஆரோக்கியத்திற்கான முதல் அடிப்படை அது. ரெண்டாவது உங்களுடைய செரிமானம் என்று சொல்லக்கூடிய டைஜஷன், டைஜஸ்டிவ் சிஸ்டம் மொத்தமும். மூன்றாவது உங்களுடைய உடல் உழைப்பு. இந்த மூன்றும் சரியாக இருக்கும் ஒரு நபர் தான் ஆரோக்கியமான நபர் அப்படிங்கிறது தான் இங்கே அடிப்படை. அப்போ இந்த மூன்றும் சரியாக இருத்தல் என்றால் என்ன அப்படிங்கிறதுக்கு ஒவ்வொரு மரபும் ஒன்று ஒன்றா சொல்கிறாங்க. நவீன நவீன மருத்துவத்தில் அதற்கான அளவுகோல்கள், அதற்கான பயிற்சிகள், அதற்கான மருத்துவம் வேறு மாதிரி இருக்குது. மரபார்ந்த முறைகளான ஆயுர்வேதமோ யோகமோ மாதிரியான விஷயங்களில் அதற்கான பாடத்திட்டம் ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இதில் இன்றைய தேவை என்ன அப்படின்னு பார்த்தா, நம்ம எல்லோருக்கும் இருக்கக்கூடிய அடிப்படையான சிக்கல் என்பது ரெண்டு. ஒன்று, இந்த மூன்றில் ஏதேனும் ஒன்று தான் நமக்கு பண்ணுறோம், மீதி ரெண்டும் நமக்கு இல்லை. ஒருத்தருக்கு தூக்கம் மிக பிரமாதமான தூக்கம் வருது, ஆனால் அவருக்கு உடல் உழைப்போ அல்லது செரிமானமோ ஏதேனும் ஒரு வகையில் தடைப்பட்ட ஒன்றாகத்தான் இருக்குது. அல்லது செரிமானம் மிகச்சரியாக இருக்கிறது, ஆனால் தூக்கம் வருவதில்லை. அல்லது உடல் உழைப்பெல்லாம் நல்லா பண்ணுறாரு, ஒரு ஜிம்மில் போய் ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஒர்க் அவுட் எல்லாம் பண்ணுறாரு, ஆனால் மீதி ரெண்டில் ஏதோ ஒன்று சரியில்லை. இதுதான் அடிப்படை. இப்போ நம்ம எல்லோருக்கும் இருக்கக்கூடிய சிக்கலில் முதன்மையான சிக்கல் இது. இங்கே தூக்கம் என்பதற்கான வரையறை செய்யும் பொழுது நவீன மருத்துவமும் சரி ஆயுர்வேதமும் சரி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தூக்கம் என்பது ஏதோ போனோம் அப்படியே போய் படுத்துங்கிற நிலை இல்லை. இதில் மொத்தம் நான்கு கட்டங்கள் இருக்குது. நீங்கள் நம்ம ஒரு பெட்டில் போய் படுக்கிறோம், படுத்தோன்னு நாம யாரும் தூங்குறது கிடையாது. படுத்து லைட்லாம் ஆஃப் பண்ணி இந்த பக்கம் அந்த பக்கம் கொஞ்சம் நேரம் திரும்பி படுக்கிறோம், அப்புறம் நேராக படுக்கிறோம். இதெல்லாம் அந்த உடல் அசைந்து கொண்டே இருக்கக்கூடியது முதல் நிலை. அப்புறம் இந்த உடல் அசைவு கொஞ்சம் கொஞ்சமாக நின்று கண் உள்ளுக்குள்ள அந்த கருவழிகள் இந்த பக்கம் அந்த பக்கமும் அசைந்து கொண்டே இருக்கக்கூடிய இரண்டாவது நிலை. அதுக்கு பேர் ரெம் ஸ்லீப்னு பேர், ரேப்பிட் ஐ மூமெண்ட்னு சொல்கிறாங்க. மூணாவது ட்ரீம் ஸ்லீப் அல்லது சப்கான்சியஸ் ஸ்லீப்னு சொல்லக்கூடிய அரை குறையாக அங்கங்கு எண்ணங்களாக காட்சிகளாக பிட்ஸ் அண்ட் பீசஸாக ஒரு காட்சிகள் வந்து போகுது. அப்புறம் அதுவும் நின்று போய் ஆழ்ந்த தூக்கம் என்கிற நிலை நடக்குது. ஒரு குவாலிட்டியான ஸ்லீப், தரமான தூக்கம், ஒரு முழுமையான தூக்கம் என்பது இந்த நான்கு அடிப்படைகளால் ஆனது. நம்ம எல்லோரும் இப்படித்தான் இருக்கோம், இப்படித்தான் தூங்க போகிறோம். உடலோட கட்டுமானமும் அப்படித்தான் இருக்குது.
ஆனால் இந்த நான்கு நிலைகள் எல்லோருக்கும் நடக்குதா அப்படின்னு கேட்டால் எண்பத்தி மூணு சதவீதம் பேருக்கு மூன்றாவது நான்காவது நிலை நடப்பதே இல்லை. முதல் ரெண்டு நிலையிலேயே ஆறு மணி நேரம் எட்டு மணி நேரம் பெட்லேயே படுத்திருக்காங்க. இரவு முழுவதும் ஒரு தரமான தூக்கம் இல்லாத குவாலிட்டி ஸ்லீப் அல்லது சவுண்ட் ஸ்லீப் அல்லது அன்கான்சியஸ் ஸ்லீப் அப்படிங்கிற ஏரியாவுக்கே போகாமல் அரை குறையாக தூங்குவது அடுத்த நாள் முழுவதும் உளச்சோர்வையும் உடல் சோர்வையும் மட்டுமே கொடுக்க முடியும். அப்போ தூக்கத்தை சரி செய்ய ஒருவர் நிச்சயமாக ஏதேனும் ஒன்றை ஒவ்வொரு நாளும் செய்தே ஆக வேண்டியிருக்கிறது. மரு வெறும் மருந்தை எடுத்துக்கொள்வது என்பது நிச்சயமாக எடுத்துக்கலாம், அது ஒரு நோயாக மாறிய காலகட்டத்தில் அதை எடுத்துக்கலாம். இப்போ தூக்கமின்மைங்கிறது நோயாக மாறிடுச்சு அப்படின்னா நிச்சயமாக ஒரு மருந்து எடுத்துக்கலாம். ஆனால் ஒரு ஆரோக்கியமான நிலை அது இல்லை. நோய் இல்லாமல் அல்லது தூக்கமின்மை இல்லாமல் இருத்தல் தான் ஆரோக்கியமான நிலை. ஆக தூக்கத்தை ஒருவர் சரி செய்தாக வேண்டியிருக்கிறது. அதற்கு அடுத்ததாக உடல் உழைப்பு. உடல் உழைப்புனா சிலர் என்ன பண்ணிடுறாங்கன்னா, ஓகே நான் அப்போ நான் நேரடியாக போய் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு உடற்பயிற்சி நிறுவனத்தில் ஒரு உடற்பயிற்சி கூடத்தில் போய் ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் பயிற்சி செய்கிறேன் என்றால் அதற்கான தேவையுமே அந்த அளவுக்கு இல்லை தான். ஒரு காலகட்டத்தில் ஒரு இளமையில் அதை நீங்கள் செய்யலாம். ஆனால் வாழ்நாள் புறாம் ஒருவர் இரண்டு மணி நேரம் மூன்று மணி நேரம் ஜிம்மில் போய் பயிற்சி செய்யவே முடியாது, அது சாத்தியமும் இல்லை. அப்போ இங்கே உடற்பயிற்சி அல்லது உடலுக்கான இயக்கம் என்பதை அறிவியலும் நம்முடைய யோக மரபும் எப்படி வரையறை செய்கிறாங்கன்னா, இருபது நிமிடமாவது ஒரு குறிப்பிட்ட அசைவுகளை மேற்கொள்ள வேண்டும். அந்த அசைவுகளில் உடற்பயிற்சி என்பதற்கு மிக துல்லியமான வரையறை ஹதயோக பிரதீபிகா சொல்கிறது. ஒன்று, முன்புறமாக குனிதல், பின்புறமாக வளைதல், பக்கவாட்டில் திரும்புதல், சுழ இந்த ட்விஸ்ட்னு சொல்லக்கூடிய சுழற்றுதல், நீட்டுதல். இது எல் இந்த ஆறும் இருந்தால் அதற்கு பேர் உடற்பயிற்சி. இப்போ ஒரு ஸ்ட்ரெச் இருக்கும், நீங்கள் பண்ணக்கூடிய பயிற்சியில் ஒரு நீட்டி மடக்கக்கூடிய பயிற்சி இருக்கணும், முன்புறமாக குனியக்கூடிய பயிற்சி இருக்கணும், பின்புறமாக சாயக்கூடிய பயிற்சி இருக்கணும், பக்கவாட்டில் போகக்கூடிய பயிற்சி இருக்கணும், ஒரு சுழற்றும் முறை ஏதேனும் ஒன்று இருக்க வேண்டும். இந்த ஆறு தான் உடம்பு கேட்குது. இந்த ஆறு நிலைகளையும் ஒருவர் வெறும் இருபது நிமிடம் கொடுத்தால் போதும். இதற்கு ஒருவர் மூன்று மணி நேரம் நான்கு மணி நேரம் யோக பயிற்சி செய்ய வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. இந்த ஆறே ஆறு நிலைகளை ஒருவர் வெறும் இருபது நிமிடம் செய்தால் போதும். இதை மரபு மிக துல்லியமாக யோக சாதனா கேப்சூல் என்று ஒன்றை ஏற்படுத்தி வைத்திருக்கிறது. இது ரெண்டாவது. மூன்றாவது செரிமானம். இதுதான் இன்றைய தேவை. மீதி இரண்டுமாவது நாம் ஏதோ வகையில் அடைந்து விடுகிறோம். நான் சொன்ன மாதிரி ஒரு மருத்துவத்தின் மூலம், மருந்தின் மூலமாகவோ அல்லது ஒரு ஜிம்முக்கு போவதன் மூலமாகவோ ஏதோ ஒன்றை அடைந்து விடுகிறோம். ஆனால் செரிமானம் என்பது நம்முடைய கட்டுப்பாட்டில் இல்லாத ஒன்று. ஏனெனில் இன்றைய சூழலில் நுகர்வின் உச்சம் அப்படின்னு சொல்லலாம் நம்ம எல்லோருமே. நம் நம்முடைய செரிமானத்தையும் தாண்டி தான் எல்லா விதத்திலும் நாம் நுகர்ந்து கொண்டே இருக்கிறோம்.
ஆயுர்வேதமும் யோக பாடத்திட்டமும் செரிமானம் என்பதை உணவு செரிமானம் என்று சுருக்கிக் கொள்ளவில்லை. நாம் ஐந்து புலன்கள் வழியாக தொடர்ந்து கச்சா பொருட்களை உள்ளே அனுப்பி கொண்டே இருக்கிறோம். அவை அனைத்தும் செரிமானம் ஆகிவிட்டதா இல்லதா இல்லையா என்பதுதான் இங்கே கேள்வி. நான் உணவு சாப்பிட்டேன், காலையில் ஒரு மூணு அல்லது நாலு இட்லி சாப்பிட்றேன், மதியானம் ஒரு மணிக்கு எனக்கு பசிக்குது அப்படின்னா இது செரிமானம் இல்லை, பசி தான் இருந்திருக்கு, பசி என்கிற உணர்ச்சி தான் தூண்டப்பட்டிருக்கே தவிர நான் சாப்பிட்ட ஏதோ ஒரு பொருளிலிருந்து உடலுக்கு தேவையான போஷாக்கு உறிஞ்சப்பட்டு தேவையற்ற சக்கைகள் பெருங்குடலை நோக்கி நகர்ந்து விட்டதா, இது அனைத்தும் சேர்ந்தது தான் செரிமானமே தவிர எனக்கு பசிக்கிறது என்பது செரிமானத்தில் சேர்த்து இல்லை, அது கணக்கில் வராது. அப்போ வெறும் உணவு மட்டும்தான் நாம் உட்கொள்ளோமா உட்கொள்கிறோமா அப்படின்னு கேட்டால் இல்லை. நாம் ஐம்புலன்களின் வழியாக தொடர்ந்து ஏதேனும் ஒன்றை நுகர்ந்து கொண்டே இருக்கிறோம். கண்ணால் ஒரு விஷயத்தை பார்க்குறோம், அது உள்ளுக்குள்ளே போய் ஒரு பத்து அல்லது இருபது எண்ணங்களை ஏற்படுத்தி விடுகிறது. ஒரு சின்ன ஸ்மெல், ஒரு ஏதோ ஒரு ஒரு பிளாஸ்டிக் வாசனை, இல்லை ஒரு அகர்பத்தியின் வாசனை, ஏதோ ஒரு வாசனையை நுகர்ந்தவுடன் நாம் எண்ணத்தில் ஏதோ ஒன்று கிளறப்படுகிறது. அல்லது ஒரு டச், ஒரு ஒரு சூடான காற்று அல்லது குளுமையான காற்று உடலில் பட்டவுடன் நமக்கு ஏதோ ஒரு மூடு ஒன்று கிரியேட் ஆகுது. இப்படி ஐம்புலன்களின் வழியாக நாம் இங்கு நுகர்ந்து கொண்டே இருக்கிறோம். யோகம் சொல்லக்கூடியது ஐம்புலன்களின் வழியாக நுகர்ந்ததை நீ சரியா செரிமானம் செய்து விட்டோமா இல்லையா? உதாரணமாக இன்று நமக்கு தகவல் தொழில்நுட்பம் இவ்வளவு முன்னேறி இருக்கிறதுனால இணையத்தின் மூலமாகவும் நம்முடைய இந்த மொபைல் ஃபோன் மூலமாகவும் குறைந்தது ஐம்பதிலிருந்து நூறு புதிய தகவல்கள் ஒவ்வொரு நாளும் நம்மளை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறது. இந்த நூறு தகவல்களில் தேவையானவற்றை உள்ளே வைத்துக்கொண்டு தேவையா தேவையில்லாத தகவல்களை வெளியே தள்ளிவிட்டோமா இல்லையா? அதுவும் செரி செரிமானத்தில் அடக்கம்தான். அப்போ செரிமானம் என்பது உணவு உட்கொள்ளுதல், அதை சீரணம் ஜீரணம் செய்தல் மட்டுமல்ல, ஒரு தகவல் உள்ளே வருகிறது, அந்த தகவல் எனக்கு ஏதேனும் ஒரு உணர்ச்சியை கிளறி என்னை துன்பகரமான ஒரு நிலைக்கு மாற்றுகிறது என்றால் அந்த தகவல் எனக்கு தேவையில்லாத தகவல். அந்த தகவலை இன்று இரவே நான் செரிமானம் செய்து விட்டேனா இல்லையா என்பது மிக முக்கியமான ஒரு கேள்வி. இன்று மனநோய் சார்ந்த பிரச்சனைகளை பேசக்கூடிய உளவியலாளர்கள் சொல்லக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனை என்பது ஐஎஃப்எஸ் என்று சொல்லக்கூடிய இன்ஃபர்மேஷன் ஃபட்டிக் சிண்ட்ரோம், தகவல்களால் மூளைச்சோர்வு அடைதல். அதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் இருக்கக்கூடிய அடிப்படை பிரச்சனை. அதாவது தகவல்கள் நம்ம சேகரிச்சுக்கிட்டே இருக்கோம், சேகரித்த தகவல்கள் அனைத்தையும் செரிமானம் செய்து விட்டோமா இல்லையா? என்ன சொல்லிருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி ஐந்து முதல் ரெண்டாயிரத்தி ஐந்தில் தொடங்கி ரெண்டாயிரத்தி இங்கே இருபது வரைக்குமான இந்த பதினைந்து வருட காலகட்டத்தில் இந்த ஐஎஃப்எஸ் சிண்ட்ரோம் என்று சொல்லக்கூடிய நோய் வெறும் பதிமூணு சதவிகிதத்திலிருந்து இன்று தொண்ணூற்றி ஆறு சதவிகிதமாக வெறும் பத்து பதினைந்தே வருடங்களில் இவ்வளவு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. என்ன காரணம்னா, நம்ம கையில் இருக்கக்கூடிய மொபைல், நாம் பார்க்கக்கூடிய இந்த இணையவெளி, அதன் மூலமாக உள்ளே வந்த தகவல் தகவல் பத்தாததுனால தான் என்ன ஆகுதுன்னா ஷார்ட்ஸ், ரீல்ஸ் போன்ற இந்த மிக குறுகிய காலகட்டத்தில் ஏதேனும் ஒன்று தகவலை சேகரித்துக் கொள்ளுதல் அப்படிங்கிற ஒரு முறை முறைமைக்குள்ளே போகிறோம். முன்னெல்லாம் உதாரணமாக ஒரு முன் முன்ன முன்னோட நம்முடைய முறையே எப்படி இருந்தது அப்படின்னா, இப்போ என்னுடைய நண்பர் ஒருவர் வெளியூரில் இருக்கார் அப்படின்னா நான் அவருக்கு ஒரு கடிதம் எழுதுறேன். கடிதம் எழுதி கொண்டிருக்கும் போதே எனக்கு தெரியும் இந்த கடிதம் அவருக்கு சென்று சேர்வதற்கு மூன்று நாட்களாகும். அவர் எனக்கு திரும்ப நான்காவது நாள் பதில் எழுதுவார். அது எனக்கு திரும்ப வருவதற்கு ஏழு நாட்களாகும். ஸோ எல்லாம் சேர்ந்து என் மூளை முதலிலேயே முடிவு பண்ணிடும், இந்த கடிதத்திற்கான பதில் எனக்கு ஏழாவது நாள் கிடைக்கும் என்று. இன்று நம்மகிட்ட இருக்கக்கூடிய தொழில்நுட்பத்தின் மூலமாக நம்ம எந்த அளவுக்கு வந்து சேர்ந்திருக்கோம் அப்படின்னா, நான் ஒரு மெசேஜ் உங்களுக்கு அனுப்புகிறேன், முதல்ல ஒரு டிக் ஆகுது, ரெண்டு டிக் ஆகுது, ரெண்டு டிக்கும் ப்ளூ டிக் ஆன உடனே எனக்குள்ள பரபரப்பு இங்கே உண்டாக ஆரம்பிச்சாச்சு. நான் ஒரு பதட்ட நிலையை அடைகிறேன். இரண்டு டிக் ஆகி அவர் இந்த என்னுடைய தகவலை படித்த பின்பும் இன்னும் எனக்கு பதில் சொல்லாமல் இருக்காரே அப்படின்ற பரபரப்பையும் பதட்டத்தையும் நாம் எல்லோரும் அடைகிறோம். இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடியது. அப்போது ஒரு காலகட்டத்தில் மூளை மிகச் சரியாக அதற்காக காத்து கொண்டிருந்த நிலை மாறி இன்று அனைத்துமே மிக வேகமாகவும் அதீதமாகவும் நுகரக்கூடிய ஒரு நிலைக்கு நாம் எல்லோருமே வந்து சேர்ந்திருக்கிறோம். இதைத்தான் மரபார்ந்த யோகத்தில் சித்தவிருத்தி, சித்தவிருத்திக்கான பயிற்சிகளாக பிரத்யாகாரம்னு ஒரு மிக நீண்ட பாடத்திட்டம் வச்சுருக்காங்க. பிரத்யாகாரம் அப்படிங்கிறது இப்போ பொதுவாக எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, மனம் சரியில்லை சார், எனக்கு மென்டலி டிஸ்டர்ப்டாக இருக்கேன், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக ஃபீல் பண்ணுறேன், ஏதாவது தியானம் கற்றுக் கொடுங்க அப்படின்னு. மரபு நேரடியாகவே உங்களுக்கு தியானம் கை வராது, நீங்கள் விட்டுடுங்கன்னு தான் சொல்லுது. ஏன்னா தியானம் என்பது படிப்படியாக சென்று சேர வேண்டிய ஒரு மேல் படிக்கட்டு. நீங்கள் எடுத்த உடனே ஐந்தாவது படிக்கட்டு அல்லது எட்டாவது படிக்கட்டுக்கு போகிறதுக்கான ஒரு ஒரு கல்வியை கேட்குறீங்க. மரபில் அப்படி இல்லை. யாரேனும் ஒருவர் நேரடியாக உங்களுக்கு மனம் சார்ந்த பிரச்சனை இருக்குது, நாளை காலையில் வாங்க தியானம் கற்றுத்தரேன் அப்படின்னு சொன்னால் அது நேரடியாக உங்களை முதல் படி இரண்டாவது படியை தாண்டாமல் ஐந்தாவது அல்லது ஆறாவது படிக்கட்டுக்கு கூட்டி போகும் நிலைதான். அதனால தான் இன்னைக்கு உலகம் பூரா முப்பது வருடமாக தியானம் செய்கிறேன், நாற்பது வருடமாக தியான மரபில் இருக்கிறேன் என்று சொல்லக்கூடியவர்கள் கூட இதே கொந்தளிப்பான ஐஎஃப்எஸ் சிண்ட்ரோமோட தான் இருக்காங்க. அவங்களுக்கும் இவ்வளோ கொந்தளிப்பும் மன உளச்சோர்வும் மனம் சார்ந்த பிரச்சனைகளும் இருக்குது. தியானம்ங்கிறது முழுமையான ஒரு மன சமத்துவம் யோக உச்சத்தே நிலையை அழைத்து செல்வதற்கான பயிற்சி. அப்போ முப்பது வருஷம் ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய ஒரு தியானம் பண்ணக்கூடிய ஒருவர் ஏன் மன சமநிலை அடையலை அப்படின்னா, அதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய பிரத்யாகார பயிற்சி எதையுமே அவர் செய்யலைன்னு அர்த்தம். நேரடியாக தியானத்துக்குள்ளே போயிட்டாரு. தியானத்தில் போய் உட்கார்ந்து அவருடைய போதாமைகளும் அவருடைய பயமும் அவருடைய துக்கமும் என்ன உண்டோ அதை தியானித்து கொண்டே இருக்கிறார் என்று அர்த்தம். அப்போ இன்றைய தேவை என்ன இருக்குது அப்படின்னா, முதல்ல படிப்படியாக நான் சென்று சேர வேண்டிய ஒரு பாடத்திட்டம் எனக்கு இருக்கு, தேவைப்படுகிறது. அந்த பாடத்திட்டம் முதல்ல நான் சொன்ன ஆரோக்கியத்திற்கான அடிப்படையான தூக்கம், தூக்கத்துக்கு அடுத்து இருக்கக்கூடிய செரிமானம், ஐந்து புலன்களின் மூலமாக உட்கொண்டதை செரிமானம் செய்தல், அப்புறம் மிக குறைந்த குறைந்தபட்சம் இருபது நிமிடமாவது செய்யக்கூடிய ஏதேனும் ஒரு உடல் சார்ந்த இயக்கம், இவை அனைத்தும் தான் மிகச் சரியான இன்றைய தேவையாக இருக்கிறது. ஏன்னா நாம் இது எதையுமே எக்ஸ்டர்னல் சோர்ஸ்னு சொல்லக்கூடிய இந்த வெளிச்சூழல் எதையுமே நம்மளால் தடுத்து நிறுத்த முடியும். நாளையிலேருந்து நீங்கள் மொபைல் ஃபோன் யூஸ் பண்ண மாட்டேன், மெயில் யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னால் கூட உங்கள் வீட்டில் உங்களை தேடி ஐம்பது புதிய தகவல்கள் வரும். நீங்கள் அதிலிருந்து தப்பிக்கவே முடியாது. பிரத்யாகார பாடத்திட்டம் என்ன பண்ணுது அப்படின்னா, அன்றன்று நீங்கள் சேகரித்த தகவலில் உங்களுடைய வாழ்க்கைக்கு எந்த தகவல் தேவை தேவையோ அதை மட்டும் வைத்துக்கொண்டு தேவையற்ற தகவல்களை அன்று இரவே முழுமையாக நீக்கிவிடுகிறது. அந்த முழுமையாக நீக்கக்கூடிய நிலைக்கு பேர் தான் நான்காம் நிலை தூக்கமான டீப் ஸ்லீப் ஸ்டேட். நாம் அனைவரும் ஒரு நாளைக்கு பத்து சதவீதம், அதாவது ரெண்டு மணி நேரம் நாற்பது நிமிடமாவது ஆழ்ந்து தூங்க வேண்டும் என்று அறிவியல் சொல்கிறது. உலகம் பூராம் தூக்கத்தோட கணக்கு என்பது ஒரு மணி நேரம் பத்து நிமிஷம் தான். நம்ம எல்லோருமே ஒரு மணி நேரம் தான் ஆழ்ந்து தூங்குறோம். மீதி நேரங்களில் எட்டு மணி நேரம் பெட்டில் படுத்திருக்கோம், அவ்வளோதான். அப்போ ரெண்டரை மணி நேரம் ஆழ்ந்து தூங்குவதற்கு, அந்த அன்கான்சியஸ் ஸ்டேட் அப்படின்ற இடத்துக்கு போகிறதுக்கு அதற்கு முன்னாடி மிகச்சரியான தயாரிப்பு தேவைப்படுகிறது. அதை வழங்குவதற்கு தான் மரபார்ந்த யோக திட்டம் மிகச் சரியான துல்லியமான பாடத்திட்டத்தை வைத்திருக்கிறது. அதுதான் இன்றைய தேவையும். சொல்லப்போனால் சுவாமி சத்யானந்த சரஸ்வதி சொல்ல மாதிரி சொல்கிற மாதிரி, yoga is essential need of today and is the culture of tomorrow அப்படிங்கிறார். நாளைய உலகின் தேவை, நாளைய உலகின் கலாச்சாரம் என்பது யோக மரபாக மட்டுமே இருக்க முடியும் என்பது சுவாமி சத்யானந்த சரஸ்வதி அவர்களின் முக்கியமான ஒரு கோட். இந்த மாதிரியான ஒரு சிவானந்த மரபிலிருந்து வந்த மரபார்ந்த ஒரு ஒரு கல்வி நிறுவனம் அல்லது பாடத்திட்டம் வந்து இன்றைக்கும் இங்கே அவைலபிளாக தான் இருக்குது. இன்றைக்கும் இங்கே எல்லோருக்கும் கிடைக்கக்கூடிய பாடத்திட்டமாகத்தான் இருக்கிறது. அதை இங்கே Unified Wisdom முழுமை அறிவு என்கிற ஒரு அமைப்பில் ஒவ்வொரு மாதமும் வழங்கி வருகிறோம். நண்பர்கள் பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.